போண்டா செய்கிறது எப்படின்னு பாருங்கள். நம்ம வெறும் கோதுமை மாவும் ஜீனி கொஞ்சம் தயிர் இது தாங்க ஊற்றினேன். கொஞ்சம் சோடா மாவு போட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதாக கிடைக்கிது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், ரொம்ப கெட்டியாக செய்யாமல் இந்த மாதிரி சர்க்கரை, கோதுமை மாவு, கொஞ்சம் தயிர் இது போட்டு கலக்கி வச்சு நான் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன் பாருங்கள். இதை நான் இப்போ ஊற்றுறேன் பாருங்கள். இல்லை ஒரு கரண்டியில் எடுத்துக்கோங்க. ஒரு அளவாக நம்ம வந்து எடுத்து இப்படி அந்த போண்டா அது மேலே மிதந்து வரையில் நம்ம திருப்பி போடணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி மிதந்து வரையில் இப்படி திருப்பி போடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நமக்கு எதுவுமே சைடிஷ் வேணாம். நல்லாயிருக்கும். நம்ம கோதுமையை பூரியாக செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள் ஒரு வாட்டி. இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், நல்லாவும் இருக்கும். பாருங்க, நான் ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சைடிஷ் வச்சு சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம்.
நான் கொஞ்சோண்டு இதுக்கு கொஞ்சோண்டு நான் வந்து கடலைப்பருப்பு கூட்டு செஞ்சுருக்கேன். இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டெய்லி இட்லி தோசை அப்படி சாப்பிட்றதுக்கு சாயங்காலத்துலேயும் ஈவினிங்கும் கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து காலை டிஃபனுக்காகவும் செஞ்சுக்கலாம். அதாவது நம்ம அந்த பூரி செஞ்சால் நமக்கு வந்து திருப்பி நம்ம வந்து சைடிஷ்லாம் தேடுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்க, கொஞ்சோண்டு பெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப சர்க்கரை இல்லாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி போண்டா செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட சுவையாகவும் இருக்கும். நம்ம சும்மாவும் சாப்பிட்லாம், நம்ம சைடிஷ் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். இது ஒன்று ஒன்றா போட்டால் தான் எடுக்க நமக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி போட்டதுனால நமக்கு இது வந்து உருண்டை உருண்டையாக பிடிக்க முடியாது. நல்லா குண்டு குண்டாக வரும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பாய்.